விழுப்புரம் நகருக்கு அருகில் அமைந்ததும் தேவாரம் பாடிய அப்பர், சுந்தரர், சம்பந்தர் இச்சமய குரவர்கள் மூவரும் பாடிய திருத்தலம் திருவாமாத்தூர். அருள்மிகு மூத்தாம்பிகை அம்பாள் உடனுறை அருள்மிகு அபிராமேஸ்வரர் இத்திருத்தலத்தில் கோயில் கொண்டெழுந்து அருள்பாலிக்கிறார்கள். பசுக்களுக்கு தாய் ஊராக விளங்குவதும் திருவாமாத்தூரே ஆகும். திருவாரூரில் பிறந்தவர்களுக்கு முக்தி கிடைக்கும். தில்லை நடராஜ பெருமானை வழிபடுவோருக்கு முக்தி கிடைக்கும். திருவருணை எண்ணியவர்களுக்கு மட்டும் நற்கதி கிட்டும். காசி திருத்தலத்தில் வந்து அங்கேயே தம் கடைசி நாட்களை கழித்த பின் இறப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். ஆனால் இந்த திருவாமாத்தூரை நினைத்தாலோ அல்லது அதன் பெருமைகளை சொல்ல கேட்டாலே போதும் கிடைத்துவிடும் முக்தி. அத்தகைய சிறப்பு பெற்றது மிக புராதனமான இத்திருக்கோயில். சர்வேஸ்வரரான சிவபெருமான் பக்தர்கள் தம்மை வழிபட்டு முக்தி அடையும் பொருட்டு லிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி அருள்பாலிக்கும் தலங்கள் 1008 என்பர். தேவார திருப்பதிகங்கள் பாடப்பெற்ற நடுநாட்டு கோயில்கள் 22 இருக்கின்றன. அவற்றுள் திருவாமாத்தூர் 21ஆக திகழ்கிறது. பண்டைய காலத்தில் பசுக்களுக்கு கொம்புகள் கிடையாது. பின்னர் அவை நந்தி எம்பெருமானையும் காமதேனுவையும் மனதில் இருத்தி தவம் புரிந்தன. பின்னர் நேரில் காட்சி தந்த நந்தி எம்பெருமானிடம் அந்த பசுக்கள் சிங்கம், புலி முதலிய கொடிய விலங்குகள் எம்மை தாக்க வரும்போது அவற்றை எதிர்த்து நின்று தாக்கக்கூடிய கொம்புகள் வேண்டும் என்பதற்காகவே கடும் தவம் இருந்தோம் என்றன. பின்னர் நந்தியோடு சேர்ந்து அப்பசுக்கள் மீண்டும் தவத்தில் ஆழ்ந்தன. அப்பசுக்கள் அனைத்தும் பம்பா நதிக்கரையிலுள்ள வன்னி வனத்தில் தானாகவே தோன்றி அருள் பாலிக்கும் அருள்மிகு அபிராமேஸ்வரரை வழிபட்டு அதன் காரணமாக கொம்புகள் பெற்றதால் ஆமாத்தூர் என்ற பெயர் இத்தலத்திற்கு அமைந்தது என கூறுவர். பசுக்களுக்கு தாயாய் விளங்கும் இத்தலத்தை வடமொழியில் கோமாதபுரம், கோமதீஸ்வரம் என்றும் அழைக்கிறார்கள். திருப்பதிகங்களில் ஆமாத்தூர் என்றே காணப்படுகிறது. இக்கோயிலின் சிறப்பு மகாஸ்காந்தத்தில் நாகர கண்டத்தில் 7 அத்தியாயங்களில் விளக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் தலம் தீர்த்தம், முக்தி ஆகிய மூன்றினாலும் சிறப்புடையது. இங்கு கோயில் கொண்டு எழுந்தருளி அருள்பாலிக்கும் சுயம்பு லிங்கத்தின் மேல் சந்திரப்பிறை போல் வளைந்து பசுவின் கார்குழம்பின் சுவடு காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. திருவாமாத்தூர் அபிராமேஸ்வரரை பக்தியுடன் வழிபட்டு வந்தால் தீரா வினைகள் தீர்ந்து நல்வாழ்வினை பெறலாம் என்பது உறுதி. ஆதிரை நாள், பூச நாள், பிரதோஷ நாள் ஆகிய நாட்களில் அருள்மிகு அபிராமேஸ்வரரை பூஜித்தால் அளவில்லாத நன்மைகளை பெறுவார்கள்.
பம்பையாற்றின் கரையில் எள்ளினால் பித்ருக்களுக்கு தர்ப்பண பூஜைகளை செய்து பிண்டத்தை அந்த ஆற்றில் சேர்ப்பதால் தாய், தந்தை மற்றும் அவர்கள் வழி ஆன்றோர்களின் சகல பாவங்களும் விலகி இறைவனடி சேர்வார்கள். மாதங்க முனிவர் எழுவர் அருளிய தீர்த்தமும் திருவாமாத்தூர் அபிராமேஸ்வரர் திருக்கோயிலின் உள்ளே அமைந்துள்ளது. இந்த தீர்த்தத்தை எடுத்து சிறிது தலையில் தெளித்து கொண்டாலே போதும், அத்துணை பாவங்களும் விலகிவிடும், வாழ்வும் இன்பமானதாகும். இக்கோயிலின் அருகே உள்ள ஐயனார் சிலை முன்பு உள்ள குளத்தில் நீராடி இறைவனை வழிபட்டால் பில்லி, சூன்யம், ஏவல், பேய் ஆகியவை விலகி ஓடும் என்பது நீண்ட நாளைய நம்பிக்கை. இக்கோயிலின் உள்ளே சுயம்பலிங்க மூர்த்தி, ஸ்ரீ ஆஞ்சநேயர் கொண்டு வந்த லிங்கம், சகஸ்ரலிங்க மூர்த்தி, குபேரலிங்கமூர்த்தி, அண்ணாமலையார், காசி விஸ்வநாதர், வாயுலிங்கமூர்த்தி, ஈசானமூர்த்தி என்ற அஷ்டலிங்கங்கள் உள்ளன. தென் திசையில் குரு பகவான் கோயில் கொண்டு விளங்குகிறார். குரு தோஷம் உள்ளவர்கள் இப்பெருமானை வழிபட்டு தோஷம் நீங்க பெறலாம். இக்கோயிலின் மேற்கு நோக்கி உள்ளது அருள்மிகு மூத்தாம்பிகை கோயில் மிகவும் உயர்ந்த வடிவமும் பேரழகு திருமேனியும் கொண்டவள் அம்பாளாக திகழ்கிறார்கள். ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவள் ஆவாள். மகசக்தி வாய்ந்த சகல ஐஸ்வர்யங்களும் அள்ளி தருபவளாக இக்கோயில் அமைந்துள்ளது.